ஹாய் குழந்தைகளா, நவீன சிறுவர் பஞ்சதந்திரம் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். கடந்த அத்தியாயத்தில் புயலுக்கு பிறகு தன் சூரியகாந்தி பூ மீண்டும் தலையை தூக்குவதை பார்த்து மீரா உற்சாகமடைந்தாள். அம்மாவின் வழிகாட்டுதலுடன் அது பலமாக நிற்க ஒரு சிறிய குச்சியை அதன் அருகில் கட்டினாள். விடாமுயற்சி என்பது மீண்டும் முயற்சிப்பது மட்டுமல்ல, பலமாக இருக்க வழிகளை கண்டுபிடிப்பதும் ஆகும் என்பதை கற்றுக்கொண்டாள். அடுத்த நாள் காலையில் மீரா தரையில் தன் சிறிய பாதங்கள் ஓடும் சத்தத்துடன் தோட்டத்திற்குள் விரைந்தாள். மித்து அவளை பின்னால் பறந்து வந்து
போ போ, சூரியகாந்தி கண்காட்சி
என்று கூவியது. மீரா தன் சூரியகாந்தியை அடைந்தபோது அவளது கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசித்தன. அந்தச் செடி இப்போது முன்பை விட நிமிர்ந்து நின்றது. அதன் இலைகள் அகலமாக பரவி அதன் தங்க முகம் வானத்தை நோக்கி மேலும் உயரமாக எட்டி பார்த்தது. இன்னும் மென்மையாக இருந்தாலும் அது மிகவும் தைரியமாக தெரிந்தது. மீரா கைகளை தட்டினாள்.
அம்மா, அம்மா, சீக்கிரம் வா. இன்று இது எவ்வளவு வலிமையாக இருக்கிறது என்று பாருங்கள்.
அம்மா காலையில் வேலைகளை முடித்த பிறகு தன் சேலையில் கைகளை துடைத்துக் கொண்டு நடந்தபடி வந்தார். அவர் குனிந்து சூரியகாந்தியை கவனமாக பார்த்தார்.
ஆமாம் மீரா, விடாமுயற்சி எப்படி வேலை செய்கிறது என்று தெரிகிறதா? நேற்று அது பலவீனமாக இருந்தது. ஆனால் இன்று அது விட்டுக் கொடுக்காததால் பலமாக இருக்கிறது.
மீரா சிந்தனையுடன் தன் தலையை சாய்த்தாள்.
அம்மா, அப்படியானால் சூரியகாந்திக்கு புயல் போல அல்லது குருவிக்கு யானை போல நான் ஒரு மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொண்டாலும் நான் விட்டுக் கொடுக்காமல் இருந்தால் என்னால் உறுதியாக நிற்க முடியுமா?
அம்மா புன்னகைத்து மீராவின் தோளில் மெதுவாக கை வைத்தார்.
சரியாகச் சொன்னாய் என் செல்லமே. குருவி எப்படி தன் நண்பர்களிடமிருந்து உதவியை கண்டதோ அதுபோல நீயும் விடாமுயற்சியிலும் உன்னை சுற்றியுள்ள அன்பிலும் வலிமையை காணலாம். நினைவில் கொள், வலிமை கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் வளரும்.
மித்து தன் சிறிய மார்பை பெருமையுடன் உயர்த்தியது.
வலிமை, வலிமை, மீரா வலிமை.
அது சூரியகாந்தியைப் போல் நிமிர்ந்து நிற்க முயன்றது. இதனால் மீரா சிரித்துக்கொண்டே புல்லில் விழுந்தாள். மீரா மித்துவை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள்.
ஆமாம் மித்து, நான் என் சூரியகாந்தியைப் போல் இருப்பேன். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன்.
அம்மா பெருமையுடன் தலையசைத்தார்.
அதுதான் என் மகள். மேலும் நீ தொடர்ந்து செல்ல தேர்வு செய்யும் ஒவ்வொரு முறையும் உன் சூரியகாந்தி வெளியில் வலிமையாக இருப்பது போல நீ உள்ளே வலிமை மிக்கவளாகிறாய் என்பதை நினைவில் கொள்.
அந்த நாள் மகிழ்ச்சியுடன் நிறைந்து காணப்பட்டது. இயற்கை மீராவின் தைரியத்தை பாராட்டிக் கொண்டிருப்பது போல காற்று இலைகளை உலுக்கியது.
முயற்சி செய், முயற்சி செய், விட்டுவிடாதே. படிப்படியாக நீ நிச்சயம் வளர்வாய். நிமிர்ந்து நில், வானத்தை பார், தைரியமாக, வலிமையாக, என்னைப் போலவே.
தன் சூரியகாந்தி முழுமையாக பூக்கும்போது மீரா காணப்போகும் இறுதி ஆச்சரியம் என்ன? இறுதி அத்தியாயத்திற்காக காத்திருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.